விரைவில் அவர் துணையும் பிறக்கவிருக்கிறார். அயோத்தியில் எப்படி ராமபிரானின் நாமம் ஒலிக்கின்றதோ அப்படியே மிதிலை நகரிலும் தேவி அவதரிக்க உள்ளார். மிதிலை நகரம் ஞானத்தின் ஒளிவிளக்காக திகழ்ந்த நகரம். அங்கு பஞ்சம் பனிரெண்டு வருடங்களாக தலைவிரித்து ஆடி இந்த நிலையைக் கண்டு மிகவும் வருந்தினான் மன்னன் ஜனகர்.
பசியால் என் தாயகமே விதியா சதியா.
அளித்துக் கொண்டிருந்தோம். மக்களுக்கு வழங்க தற்போது களஞ்சியத்தில் எதுவும் இல்லை.
இருந்தும் எந்த பலனும் இல்லை மகாராஜா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உணவும் நீரும் மட்டுமல்ல, நாட்டு மக்களின் நம்பிக்கையும் தீர்ந்துவிட்டது. பால் கொடுக்கும் பசுக்கள் ஒவ்வொன்றாக மடிந்து போகின்றன.
எதுவும் கடந்து போகும் என்று தாங்கள் தானே சொல்வீர்கள். தாங்களே இது போன்று மனமுடைந்து நின்றால் மண்ணையும் மக்களையும் மன்னர் காப்பாற்றுவார். இது எல்லோருடைய நம்பிக்கையாகும்.
அந்த கலப்பையை நான் பிடிக்கப் போகிறேன்.